ராஜி வீட்டில் இருக்காங்க. அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. என்ன இது வாமிட்டாக வருது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. மறுபடியும் போயிட்டு தண்ணி குடிக்கிறாங்க. அப்பயும் வாமிட் வந்துட்டே இருக்குது. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இது வாமிட் வந்துட்டே இருக்குது, வீட்டில் யாருமே இல்லை. சரி நம்ம போயிட்டு டாக்டர்கிட்ட பார்க்கலாம், வாமிட்டு நின்னா தானே நம்ம படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போகிறாங்க. போயிட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வாமிட் வந்துட்டே இருக்குது, நிற்கவே மாட்டுது, எது சாப்பிட்டாலும் வாமிட் வருது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு? ஆ கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்தாங்க, இதை இந்த போயிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கொண்டு வராங்க. பார்த்தா ரெண்டு கோடு. பார்த்த உடனே அப்படியே ராஜேஷ் ஷாக் ஆகுறாங்க. அட கடவுளே, என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்து டாக்டர் கிட்ட காட்டுறாங்க. இங்கே பாருங்கம்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் மாசமாக இருக்கீங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராஜி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நீ அடுத்த வாட்டி வரும்போது உங்கள் வீட்டுக்காரோட கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் நான் வந்து டேப்லெட் எல்லாமே எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு ராஜி வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே யோசிக்கிறாங்க, இதை எப்படி வீட்டில் போய் சொல்கிறது, ஒன்றுமே புரியலையே, நான் வேறு ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு படிச்சுட்ருக்கேன், இப்போ குழந்தைனா எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படி யோசிச்சுட்ருக்காங்க. கதிர்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக குழந்தை வேண்டாம், நீ படித்து தான் ஆகணும்னு சொல்லுவான். ஆனால் அது எப்படி குழந்தை ஏதாவது பண்ண முடியும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரி நம்ம வந்துட்டு மீனாக்காக்கு ஃபோன் பண்ணி எது எதுவாக இருந்தாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா உங்களை நான் உடனே பார்க்கணும், நீங்கள் வாங்க. என்ன ராஜி ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமாம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கில் உட்காந்து பேசுகிறாங்க. அக்கா ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். சொல்லு ராஜி, என்ன எதுக்காக இவ்வளோ அவசரமாக வர சொன்ன அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அக்கா நான் வந்துட்டு எனக்கு வாமிட் வந்துட்டே இருந்தது, அடிக்கடிக்க வாமிட் வந்தது, நான் போய் டாக்டரை பார்த்தா அவங்க டெஸ்ட் எடுத்தாங்க, நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஏய் ராஜி கங்க்ராச்சுலேஷன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா நீங்கள் வேற ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் வயிற்றுல குழந்தை இருந்தால் நான் என்னக்கா பண்ணுவேன், இதை கதிர்கிட்ட கூட சொல்ல முடியல. நான் சொன்னால் கண்டிப்பாக அவன் நீ படிக்கிறது தான் முக்கியம், உன்னோட லட்சியம் தான் முக்கியம், இப்போ குழந்தை வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு அவன் சொல்லுவான்க்கா. அது எப்படிக்கா என்னோட குழந்தைக்கா, நான் எப்படிக்கா அதை வந்துட்டு இல்லாமல் பண்ண முடியும், வீட்லேயும் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியல, அதனால தான் உங்ககிட்ட நான் கூப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ராஜி இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான், ஏன்னா நீ படிச்சிட்ருக்க, இப்போ ஐபிஎஸ் வந்துட்டு குழந்தைய வச்சுட்டு படிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா நிறைய ப்ராக்டிக்கல், அது மட்டும் இல்லை நிறைய ஓடணும், எல்லாமே பண்ணணும், அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது, இரு கதிர்கிட்ட நம்ம பேசலாம், பேசி தான் ஒரு முடிவு எடுக்கணும், வேறு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராஜேஷ் ஷாக் ஆகுறாங்க. கதிர்கிட்ட சொன்னால் என்ன சொல்லுவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலாம் இரு.